Hello friends, welcome back to Enjoy Education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று பிறந்த சாதனையாளர் செப்டம்பர் ஆறு இன்று பிறந்த சாதனையாளர் ஜான் ஆடம்ஸ். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் ஆறாம் தேதி அமெரிக்க சமூக பணியாளர், எழுத்தாளர் என பன்முக பரிமாணம் கொண்ட ஜான் ஆடம்ஸ் அமெரிக்காவின் இலியான்ஸ் மாநிலம் சீடர்வில் கிராமத்தில் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் ஆறாம் தேதி அமெரிக்க சமூக பணியாளர், எழுத்தாளர் என பன்முக பரிமாணம் கொண்ட ஜான் ஆடம்ஸ் அமெரிக்காவின் இலியான்ஸ் மாநிலம் ஹீடர்வில் கிராமத்தில் பிறந்தார். இவர் பெண்கள் வாக்குரிமைக்காகவும் உலக அமைதிக்காகவும் போராடிய தலைவர் ஆவார். இவர் பெண்கள் வாக்குரிமைக்காகவும் உலக அமைதிக்காகவும் போராடிய தலைவர் ஆவார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளில் புகழ் பெற்றிருந்த குடியிருப்பு குடியிருப்பு இயக்கத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்த ஜான் எல்லன் கெட்ஸ் இசுடாருடன் இணைந்து ஹெல் மாளிகை என்ற குடியிருப்பை தோற்றுவித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுகளில் புகழ் பெற்றிருந்த குடியிருப்பு இயக்கத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்த ஜான் எல்டன் ஹெட்ஸ் இசுடாருடன் இணைந்து ஹால் மாளிகை என்ற குடியிருப்பை தோற்றுவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு இவருக்கு வழங்கப்பட்டது. நோபல் பரிசு வென்ற அமெரிக்க பெண்மணியான இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே இருபத்தி ஒன்றாம் தேதி மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு இவருக்கு வழங்கப்பட்டது. நோபல் பரிசை வென்ற அமெரிக்க பெண்மணியான இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே இருபத்தி ஒன்றாம் தேதி மறைந்தார். நன்றி. வாழ்க வளமுடன்.